வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உலக சிக்கல்களை ஒரு நொடியில் உணர்த்திடலாம், ஒருவராலும் அதனை உடன் திருத்த முடியாது என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: உலகிலுள்ள பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும். உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும். உலகில் போர் பகை அச்சமின்றி மக்கள் உழைத்துண்டு வளம் காத்து வாழ வேண்டும். உலகெங்கும் மனித குலம் அமைதி எனும் ஓர் வற்றாத நன்னிதி பெற்று உய்ய வேண்டும் என்று சாமிஜி ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல, உலகம் என்ற மண் மீது அனைவரும் பிறந்தோம், உயிர்காக்கும் காற்று ஒன்றே மூச்சு விடுவதற்கு, உலகெங்கும் ஒளிவிட்டு வீசும் சூரியனும் ஒன்றே, உள்ள கடல் ஒன்றே நீர் ஆவியாகி பொழிவதற்கு, இதில் ஒன்றும் இன்று உள்ளோர் செய்ததில்லை, ஒவ்வொருவரும் பிறந்து வாழ்ந்து செத்து போவார், உலகில் உள்ளோர் அனைவரும் உடன் பிறந்தோர் ஆவார் என்று சாமிஜி இந்த ரெண்டு பாடல் கொடுத்திருக்கிறாங்க. சாமி தொடர்ந்து வெளிநாட்டு ஒரு இருபத்தி ரெண்டு முறை ஆன்மீக சொற்பொழிக்காகவும் உலக அமைதிக்காகவும் உலக சிக்கல்கள் தீர்வுக்காகவும் அவங்க உலக நாடுகள் அனைத்திலும் அவங்க ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்தி இருக்கிறாங்க இருபத்தி ரெண்டு முறை. ஒவ்வொரு முறையும் அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் சிட்டியில் இருக்கக்கூடிய ரெண்டாவது கடற்கரை சாலையில உள்ள இருபத்தி ஏழு மாடி கட்டிடமான ஐநா சபையில அங்கு உள்ள நம் அன்பர்கள் மூலமாக ஒவ்வொரு முறையும் சாமிஜி அங்கு ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்த்தி இருக்கிறாங்க. உலக அமைதி பெறுவதற்காக சாமிஜி அந்த இருபத்தி இரண்டாவது முறை சென்றபோது ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அன்று உலக சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து நீங்கி உலக மக்கள் அனைவரும் அமைதி பெற உலக சமாதான திட்டத்தை அவங்க அங்க முன் வைத்தாங்க. அதனுடைய சுருக்கம் என்னங்கிறத சுருக்கமா நாம இன்றைக்கு பார்ப்போங்க. சாமிஜி வந்து சொல்ற அந்த பனிரெண்டு விளக்கங்கள் என்னன்னா, சாமி முதல் விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, ஐநா அனைத்து நாடுகளுக்கும் சம உரிமை சம பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும். இப்ப இந்த வீட்டோ பவர் ஒன்று இருக்கு, அதை வைத்துக்கொண்டு மற்ற நாடுகளுக்கெல்லாம் சிரமங்கள் கொடுக்கக்கூடிய அந்த சூழல், அதனால பல சிக்கல்கள், உலக அமைதி பாதிப்பு ஏற்படுது என்பதற்காக உலக நாடுகள் அனைத்துக்கும் பொதுவான சட்டம் வேண்டும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு சட்டம் இல்லாம பொதுவான சட்டம். உலக மக்கள் அனைவருடைய பிறப்புரிமை சுதந்திரம் ஐநாவால் பாதுகாக்கப்பட வேண்டும்.
உலக மக்கள் அனைவருக்கும் உணவு, உடை, வீடு, கல்வி, தொழில், திருமணம், ஆராய்ச்சி வாய்ப்பு ஐநா மூக்க ஐநா சபையின் மூலமாக மக்கள் அனைவரும் பெற வேண்டும். ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை அளிக்கப்பட வேண்டும். தனி நாடாக வாழ விரும்பும் நாடுகள் ஐநா சட்டத்தை மதித்து வாழும் உரிமை. மக்கள் அனைவரும் விரும்பும் நாடுகளில் சென்று வாழக்கூடிய அந்த உரிமை. இன்னைக்கு பாஸ்போர்ட் வாங்கிட்டு ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு விசா வாங்கிட்டு செல்லக்கூடிய அந்த நிலை மாறணும் என்று சாமிஜி சொல்றாங்க. நாடு தவறு செய்யும் போது ஐநா தலையிட்டு அதை சரி செய்து அவர்களிடமே ஒப்படைக்க வேண்டும். போர் நிறுத்தம் செய்ய வேண்டும். போர் தளவாட உற்பத்தியை நிறுத்த வேண்டும். போர் என்ற ஒன்று மனித குலத்தை எவ்வளவு அழிவுல பின்னோக்கி இழுத்துச் செல்கிறது என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். அந்த போர் தளவாட உற்பத்தி என்பதே போருக்காக தான் ஒவ்வொரு வல்லரசு நாடுகளும் அதை தொடர்ந்து உற்பத்தி பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. அதை மாற்றணும். ஐநா தொண்டு நிறுவனம் உலக மக்கள் அனைவர் நல்வாழ்வு சீர்திருத்தத்திற்கும் தொண்டு செய்து வர வேண்டும். ஒவ்வொரு நாட்டினுடைய எல்லையை அந்த ஐநாவினுடைய பொதுவான படை பாதுகாப்பு பொறுப்புல இருந்து ஒவ்வொரு நாட்டினுடைய எல்லையும் தொடர்ந்து பாதுகாத்து வரணும். இப்போ வீட்டோ பவர் இருக்கக்கூடிய இந்த நாடுகள் எல்லாமே இந்த வீட்டோ பவரை கைவிட்டு உலக நாடுகள் அனைத்தும் இந்த பன்னிரண்டு திட்டங்களும் சிறப்பாக சென்று சேரும்போது உலக சிக்கல்களுக்கு அனைத்துக்கும் தீர்வு கிடைக்கும். உலக மக்கள் அனைவரும் அமைதியாக வாழ முடியும் என்று சொல்லி சாமிஜி இந்த பன்னிரண்டு உலக சமாதானத்துக்கான அந்த திட்டங்களை முன்மொழிந்தாங்க. அங்க இருக்கக்கூடியவங்க அனைவருமே இது நல்ல திட்டமா இருக்குதுங்க, இதை ஒரு நாட்டின் மூலமாக தான் இதை சப்மிட் பண்ண முடியும் என்று சொல்லி சொல்லும்போது இப்போ சாமிஜி டெல்லி சென்று பலமுறை முயற்சி செஞ்சாங்க. அதன் பிறகு ஒரு ரோட்டரி சங்கத்தின் மூலமாக கூட அவங்க அதை சப்மிட் பண்ணாங்க. அவர்கள் எல்லாம் நல்ல திட்டம் என்று சொல்லி சொல்லி வந்தாங்களே ஒழிய அதை முழுமையாக செயல்படுத்துறதுக்கு தாமதமாகுது. இதுதான் சாமிஜி சொல்றாரு, உலக சிக்கல்களை ஒரு நொடியில் உணர்த்திடலாம், ஒருவராலும் அதனை உடன் திருத்த முடியாது என்று சாமிஜி சொல்றாங்க. இதை புரிந்து கொண்டு உலக அமைதிக்காக நம்ம வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் என்று தினந்தோறும் வாழ்த்தி வரணும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.